ஆசைப்படுறோம் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த விஷயத்தை பார்க்குறப்ப ரொம்ப பொறாமையாக இருக்கும். நம்மளும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லி நான் இந்த வீடியோவோட கடைசியில் ஷேர் பண்ணுறேன், வாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எது வாங்கினாலும் சரிங்க, ஆன்லைனில் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே செக் பண்ணுறோம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சில ஷாப் தான் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்துட்டு நேரில் வந்து தான் வாங்கணும். அதுவும் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லும்போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஸோ அதனால் முதல் நாளே கொஞ்சம் ஈவினிங்கில் டைம் இருந்தங்காட்டியும் நானும் பாப்பாவும் போய் தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நைட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் மேலே, அதுக்கப்புறம் அந்த ஜாதி பூ மேலாம் அவ்வளோ வந்துட்டு தண்ணியாக இருந்துச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. இந்த ரோஸ் பாருங்களேன், இந்த பட்டன் ரோஸ் நல்லா குட்டி குட்டியாக, அதுவும் நல்லா கொத்து கொத்தாக பூத்து இருந்துச்சு. பார்க்குறப்பே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. வேறு என்ன ஆசை பொறாமையெல்லாம் பற்ற போகிறோம், யாராச்சும் இந்த மாதிரி செடியில் பறிக்கும் போது நம்ம அந்த மாதிரி செடி வச்சு அதில் பூ பறிக்க மாட்டோமா அப்படிங்கிறது தான். பாப்பாவுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு இன்றைக்கி பிரசாதமும் பண்ணி சாமிக்கு கொடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.